ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார். உனக்கு சோதனையை கொடுக்கிறாருன்னா அது மூலமா உனக்கு ஏதோ ஒரு நன்மையை கொடுக்க காத்திருக்கிறாருன்னு அர்த்தம். உன்னை சோதனை வந்த உடனே என்ன பண்ணாத, பின்வாங்கிறாத. அதே மாதிரி கண்ட அவங்க தலையில கை வச்சு ஜெபம் பண்ணா சரியாயிருமா, இவங்க கிட்ட போனா ஜெபம் சரியாகுமான்னு பண்ணாத. நான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து நான் மட்டும் தான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே என்ன ஆண்டவரே ஜெயிலுக்குள்ள என்ன அனுப்பிச்சு விட்டீரு, உமக்கு கண்ணு இல்லையா காது இல்லையா மூக்கு இல்லையான்ட்டு ஆண்டவரை திட்டிட்டு கிடந்தேன். ஆனா என் அல்சரை சரி பண்றதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, என்ன ஜெயிலுக்குள்ள 20 நாள் வச்சிருக்காப்ல. புரியுதா? அதே மாதிரி நீ நான் எந்த மனுஷனையாவது தேடி போனா என் அல்சர் சரியாகணும், எனக்கு வாய் புண்ணு வருது, இந்த இதயத்துல இந்த இடத்துல வலிக்கு, எனக்கு குடல்ல புண்ணு வந்துருச்சுன்னு எந்த மனுஷங்கிட்டயாவது போய் நான் வந்துட்டு என் மண்டையை கொடுத்து நான் ஜெபம் பண்ண போனா? இல்ல இல்ல, மருத்துவரை போய் பார்த்தேன். அவர் சொன்ன காரணம் திரும்ப என்னால ஒழுங்கான முறையில திரும்ப அவரு சொன்ன மெடிசன் என்னால எடுக்க முடியல, திரும்ப என்னோட உணவு பழக்க முறைகளை என்னோட வேலை நிமித்தமா என்னால மாத்திக்க முடியல. ஆனா என்னது, நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் நம்பி ஜெபம் பண்ணேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் நம்பி சிறைக்குள்ள உட்கார்ந்து ஜெபம் பண்ணேன். அதனாலதான் இன்னைக்கு இந்த சாட்சி வீடியோவை உன் கூட என்னால பகிர்ந்துக்க முடியுது. புரியுதா வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி?
Charles J அவர்கள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். என்ன காரணம்னா, வேறொரு யூடியூபரை வந்து அவர் பேசிட்டாரு, தவறுதலாக பேசிட்டாரு, தாறுமாறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தூத்துக்குடி குரும்பூர் காவல் நிலையத்தில் போய் ஆஜராகி சிறையில் 20 நாள் இருந்துட்டார். அப்போ 20 நாள் உள்ளே இருந்தார். காவல்துறையில் அந்த சிறையில் கொடுக்கப்பட்ட உணவுகளை உண்டார். அதுக்கு முன்னால் இவர் வெளியில் இருக்கும்போது இந்த செஸ்ட் கீழே ஒரு வலி, அதுக்கப்புறம் வேற இடத்துல தொண்டையில் வலின்றார். ரெண்டு இடத்துல வலி. ஏன் வலி அப்படின்ற அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. ஏன்னா இவர் நிறைய அலைவார், நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு Charles J அவர்கள். நேரத்துக்கு சாப்பிட மாட்டார், ஆனால் நேரம் கிடைக்கும் போது ஃபுல்லாக சாப்பிடுவார். எப்படி சாப்பிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக சாப்பிடுவார். நெஞ்சு வரைக்கும், இது வரைக்கும் சாப்பிட்டா இங்கே தான் வலிக்கும். இந்த உணவின் வெயிட் தாங்க முடியாத இந்த உடல் வலிக்குது. உடலால் இந்த உணவின் பாரத்தை சுமக்க முடியல. அளவுக்கு அதிகமான 5 கிலோ, 6 கிலோ, 7 கிலோ, 10 கிலோ தண்ணி, இது அது சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு ஒரு 2-3 கிலோ என்ன கிடைக்கும் போது இது மாதிரி அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது உடம்புல அந்த வெயிட் தாங்க முடியாத வலிக்குது. இவர் என்ன சொன்னார், நான் சரி ஜெயிலுக்கு போய் ஜெயிலில் இருக்கிற நேரத்தில், சிறையில் இருந்த நேரத்தில் நான் ஜெபிச்சேன், ஆண்டவர் என்னை வந்து சிறையில் அனுப்பி அந்த வழியெல்லாம் போய்கிட்டாரு, நான் அவர் எனக்காக ஜெபிச்சேன். அது மாதிரி நீங்களும் வந்து வேற யாராவது ஜெபிக்கணும்னு நீங்கள் விரும்பாதீங்க, உங்களுக்கு நீங்களே ஜெபிங்க அப்படின்னு Charles J சொல்றாரு. உங்களுக்கு நீங்களே ஜெபிச்சிங்கன்னா இந்த வழியெல்லாம் போயிடும். எனக்கும் வந்து நானே இந்த சிறையில் இருந்த நேரத்தில் எனக்கு நானே ஜெபிச்சதுனால என்னுடைய வலி போயிடுச்சு அப்படின்றார். எது உண்மைன்றதை நம்ம இங்கே ஆராய்ஞ்சு அறியணும். இவர் ஜெபம் பண்ணதுனால இவருடைய வலி போயிடுச்சா, இல்லை வேற விதத்தினால வலி போயிடுச்சா? இப்போ வெளியில இருக்காருன்னு வச்சுங்க. வெளியில இருக்கும்போது கைதுக்கு முன்னால இவர் வாழ்ந்த காலத்துல 20 வருஷம், 20 வருஷம், ஆமா 40 வருஷம் வாழறாருன்னு வச்சுங்க. எவ்வளவு சாப்பிட்டு இருப்பார் அன்னைக்கு போறதுக்கு முன்னாலே 2 நாள் கணக்கு எடுத்துங்களேன். எவ்வளோ நான்வெஜ் சாப்பிட்ருப்பார்? அளவுக்கு அதிகமான நான்வெஜ் சாப்பிடுவார். ஆனால் இங்கே சிறையில் வந்து எல்லாமே அளவு தான். கொழுப்பு சத்தான பொருட்கள் இல்லை, மாமிச உணவு அவ்வளோ கிடைக்காது. இந்த வந்து இந்த இந்த அவருடைய சரீரம் வந்து, ஒருவருடைய சரீரம் வந்து இந்த லைட் ஃபுட், இடை குறைவான ஒரு ஃபுட்டு, அதுவும் ஜீரண சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய இந்த உணவுகளை சாப்பிடும்போது உடல் வலி குறையுது. எப்படியாப்பட்ட வலியும் எப்படியாப்பட்ட வியாதியும் இந்த உணவு கட்டுப்பாட்டால் நாம் ஜெயிக்கலாம், சரிப்படுத்தலாம். அதாவது வேற யாரும் ஜெபம் பண்ணாலும் அது சரியாகாது, நமக்கு நாமே ஜெபம் பண்ணாலும் அது சரியாகாது. இது ஒரு ஏமாற்று வேலை, இது ஏமாற்று சிந்தனை. இந்த உணவு கட்டுப்பாடு தான் இங்க நமக்கு கை கொடுக்கும். கட்டுப்பாடு தான் கடவுள். அந்த உணவு கட்டுப்பாடு நாம கட்டுப்பாடோடு எடுத்து உணவை கட்டுப்பாட்டோடு அளவோடு எடுத்துக்கொள்ளும் போது உடல் சரியாகிறது, வலி பறந்து போகிறது. இந்த மாதிரி இதுதான் நிஜம், இதுதான் உண்மை, இதுதான் நம்ம கையாளக்கூடியது, கையாள வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது. இதை விட்டுட்டு நான் ஜெபம் பண்ண, என் பாஸ்டர் ஜெபம் பண்ணா சரியாயிடும், நான் ஜெபம் பண்ண, நம்ம தனித்தனியாக முட்டி போட்டு ஜெபம் பண்ணா சரியாயிடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, கட்டுப்பாடு வாழ்க்கை. எல்லாத்துலையும் கட்டுப்பாடு வேணும். உணவுல கட்டுப்பாடு, எல்லாத்துலையும் ஒரு அலைச்சல், தேவையில்லாத அலைச்சலை குறைக்கணும். இப்போ சார்லஸ் என்ன செய்தார்? 20 நாளாக இவர் வெளியில் அலைஞ்ச அலைச்சல் உள்ள கிடையாது. டைமுக்கு எழுந்துக்குவார், டைமுக்கு தேவையான காஃபி தான் கொடுப்பாங்க. கப்பு நிறைய கொடுத்துட மாட்டாங்க. வீட்டில் குடிக்கிற கப்பு நிறையா, சொம்பு நிறையா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அளவோடு தான் காஃபி கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க. ஒரு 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 சத்துள்ள உணவு, ஒரு வெஜ்ஜு அதிகமாக கொடுப்பாங்க, நான்வெஜ்ஜு குறைவு. இதனால உடம்பு சரியாகுது, இயக்கம், உடலின் இயக்கம் சரியாகுது. This is the Bible secret. சரீர இயக்கமே வேதத்தின் ரகசியம், வேற ஒன்றும் கிடையாது. ஓ ரகசியம்னா பெரிய bible ரகசியம்னா பெரிய இது எங்கேயோ இருக்குது. அது ரகசியம்னா பரலோகத்தை சொல்லுது, நரகத்தை சொல்லுது, பாஸ்டர் பத்தி சொல்லுது, அவருடைய பர்சன் பண்ற பிரசங்கத்தை பத்தி சொல்லுது. ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய சரீரை பத்தி தான் சொல்லுது, சரீரத்தை பத்தி தான் சொல்லுது இந்த bible ரகசியம். சரீர இயக்கத்தை பத்தி சொல்லுது இந்த bible ரகசியம். சமுதாய இயக்கத்தை பத்தி சொல்லுது bible ரகசியம்.
இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது, நம்ம காலகாலமும் நம்முடைய சந்ததிக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறோம். சும்மா உண்ண கண்மூடித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு பிரயோஜனம் இல்லாத கதைகளை பேசிட்டு நாள் கணக்கில் ஜபம் பண்ணிட்டு மணிக்கணக்கில் கை தட்டிட்டு நாள் கணக்கில் சர்ச்சுக்கு போயிட்டு வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டா ஒரு நன்மையும் விளையாது, ஒரு நன்மையும் விளையாது. நஷ்டத்தில் தான் ஓடி இருக்கும் வண்டி. வாழ்க்கை என்னும் வண்டி நஷ்டம் என்னும் பாதையில ஓடி இருக்கும், லாபம் என்னும் பாதையில் திரும்பாது. கட்டுப்பாடு அவசியம், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எல்லாம் இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை சரியான விதத்தில் இயங்கும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.